என் தங்கை உள்ளே இருக்கிறது.
என்ன இருக்கு? ஆ சரி, வள்ளியை பார்க்கணும்.
என் ஆள் ஒன்று இருக்கு. கூட்டு அதுக்கு முன்னாடி என் ஆளை கூப்பிட்டு வரேன்.
அது எதுக்கு?
இன்னொருத்தன் பொண்டாட்டி லீஸுக்கு எடுத்து வந்து வச்சிருக்கேன். ஒரு டைலாக் தான்.
எவ்வளவு? ஆமா ஐயா, இந்த நாட்டுல அது எப்படி சொல்றது, ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை இருக்கு.
லீஸ்னா என்ன? லோன்.
ஆமா ஆமா, இல்ல இல்ல, அப்படின்னா தவணை முறையில கட்டிக்கிட்டே இருக்குது.
ஆமாம்மா, தவணை.
அப்படின்னா எப்படி சொல்றது, அது வய வயக்காடு எல்லாம் ஒத்தி வைக்கிறாங்கல்ல, இல்லைன்னா
ஆமாம், அந்த மாதிரி.
பேசாம சொல்லாம போயிருந்துருக்கலாம்.
குத்தகைக்கு விடுறாங்கல்ல, அது மாதிரி இப்ப மனைவியை மாத்திக்கிற கதையும் வந்துருச்சுங்க.
ஆ செகண்ட்ல கிடைக்குமா சாமி?
ஆமா, அதை விட கல்யாணம் கல்யாணம் தாலி கட்டிக்கிற வேண்டாம், ஒப்பந்தம் பண்ணிக்க வேண்டாம், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துக்கலாம், புள்ள கூட பெத்துக்கலாம், பிடிக்கலன்னா பிரிஞ்சுக்கலாம்.
அதாவது ஆ சரி, எங்கிட்டு இது கிடைக்குது?
இதான் மேலை நாட்டுல இருந்து இங்க இறக்குமதி பண்ணிருக்காங்க.
இருக்கு இருக்கு.
ஐயோ, வேகமா கொண்டு வாங்கப்பா.
Living life, living life,
மேலை நாட்டில இருந்து அது வேற, மேலை நாட்டில இருந்து இங்க இறக்குமதி செய்யப்பட்ட கலாச்சாரம். இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம பிள்ளைகளும் இப்ப அப்படித்தான் இருக்கு. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
living life அது பேரு.
அது அதுதான் அடிப்படை எங்க பண்ணணுமோ அதை சரி பண்ணணும். சரி, அது போகட்டும்.
உண்மை உண்மை.
இங்க ரொம்ப வேணாம். ஒரு உதாரணம் சொல்றேன், ஏன் நம்ம எல்லாம் இப்படி ஆனோங்கிறதுக்கு.
சொல்லுங்க. அதான் ம்
தொடர் வண்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, தொடர் வண்டி, ரயில் பொட்டி.
ம் சொல்லுங்க. அதே ரயில்
ஏன்டா?
தொடர் வண்டின்னா என்னன்னு தெரியல அப்படின்னு கேக்குறோம்.
வண்டி தான் தொடரும்.
ஆனா ரயில் பொட்டின்னா தெரியுது.
ம்
அப்படின்னா தமிழ் தெரியல, ஆங்கிலம் தெரியுது.
உண்மைதான்.
அப்புறம் இந்த நாட்டுல நாங்க தான் தமிழ் வளர்த்தோங்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுவோம்?